இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் சில விஷயங்கள் நம்ம யதார்த்தமாக மறந்துடுவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியவங்க வந்து ஒன்று சொல்லுவாங்க, அதாவது கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு யாராவது அலைவாங்களான்னு கேட்பாங்க. அது மாதிரி எங்கேயோ ஏதாவது ரொம்ப வருத்தமாக இருந்தது, ரொம்ப துக்கமாக இருந்ததுன்னா, சரி இவங்ககிட்ட கேட்குறது, இந்த அவங்கக்கிட்ட கேட்குறது, இந்த இவங்கக்கிட்ட கேட்குறது, இப்படி பல பேர்கிட்ட நம்ம வந்து கேட்டு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவாளா, ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாளா அப்படிங்கிற யோசனைகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். யார்கிட்டையும் ஐடியா கேட்க வேண்டாம், யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம். வீட்டில் பிள்ளையார் இருக்கார் இல்லையா, பிள்ளையார்கிட்ட போய் ரெண்டு அருகம்புல் வச்சுட்டு பிள்ளையார் அப்படி நினச்சி பிள்ளையார்கிட்ட எடுத்து வைங்க. ஒருவேளை பன்னீரில் கூட நினச்சி எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சுட்டு பிள்ளையார்ட்ட நின்று நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வேண்டி பாருங்கள். தொடர்ந்து நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் செய்து பாருங்கள். வாரியார் சுவாமிகள் இதை சொல்லியிருக்கார். இந்த பிள்ளையார்கிட்ட போய் நீங்கள் என்ன விஷயத்தை நினைக்கப்படாது, நினச்சிட்டேன்னா நடத்தி கொடுத்துருவார் அப்படின்றார். பாருங்கள் எப்படி ஒரு பாசிட்டிவாக சொல்கிறார் பாருங்கள். அதாவது பிள்ளையார்கிட்ட போய் நீங்கள் எதையும் நினைக்க வேண்டாம், சொன்னால் கேளுங்கோ, அப்படி மட்டும் நினச்சிட்டேன்னா அந்த காரியத்தை நடத்தி கொடுத்துருவார். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருந்து பாருங்கள், பெரிய மாற்றம் உங்களுக்கு கூடி வரும். இது நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக நிறைய விஷயம் நடந்திருக்கு, இடம் சம்மந்தமாக நிறையா சக்ஸஸ் ஆகிருக்கு உண்மையாகவே. அது மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் மாறணும்னு பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி anmeega thagaval நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நிறைய பேர் மங்களகரமான தினத்தில் நம்ம திருமண தகவலுக்காக பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். 7397394829 இதில் கால் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில் தருவாங்க. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.